இருக்கும்னா, சாமி கிட்ட போயிட்டு, கடவுள்கிட்ட போயிட்டு, கோவில்கிட்ட போயிட்டு அந்த கடவுள் சிலைகளை பார்த்து உருண்டு புரண்டு இங்க இருக்கக்கூடிய மக்கள் பெருசா எதுக்கு வேண்டிக்குவாங்கன்னா, ஐயோ என் பிள்ளைக்கு படிப்பை கொடு, ஐயோ என் பிள்ளைக்கு வேலையை கொடு, என் பிள்ளைக்கு நல்ல புத்தியை கொடு, என் பிள்ளை எப்படியா உருப்பிட்டா போதும் அப்படின்னு சொல்லுவாங்களா? என் பிள்ளைக்கு கல்வியை கொடு, பிஜேபி கொடுக்க மாட்டோம், புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வருவோம், நீட்டை கொண்டு வருவோம், உன் பிள்ளை என்ன பாடம் படிக்கணும்னு நினைச்சாலும் அதுக்கு ஒரு செக்கு வச்சு தமிழ்நாட்டில் இருக்க இந்து பிள்ளைகளை படிக்க விடாம பண்ணுவோம், 3வது 5வது 8வதுக்கு பொது தேர்வு வைப்போம், மருத்துவ படிப்பா படிக்கவே விட மாட்டோம், அடுத்து இன்ஜினியரிங்க்கு தேர்வு கொண்டு வந்துட்டோம், எல்லா ஆர்ட்ஸ் சப்ஜெக்ட்டும் அடுத்து கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லுவேன். அடுத்து என் பிள்ளைக்கு எப்படியாவது வேலையை கொடு. வேலையா? ஐயோ இந்துக்கள் வீட்டு பிள்ளைங்க வந்து வேலை கேட்டா பக்கோடா போட சொல்லுவாரு. யாரு? பிரதமர் மோடி. ஜும்லா சும்மா சொன்னோன்னு அமித்ஷா சொல்லுவாரு. சரி என் பிள்ளைக்கு நல்ல புத்தி கொடு. எப்படிங்க பிஜேபி ஆர்எஸ்எஸ் இந்து முன்னணிக்கெல்லாம் வந்தா நல்ல புத்தி வரும்? எப்படி வரும்? பெங்களூர்ல நேற்றைக்கு பக்ரீத் கொண்டாட்டத்தின் போது வந்த செய்தியை பகிர்ந்திருக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய ராஷ்டிர ரக்ஷண படை அதனுடைய தலைவரா, அதோட தலைவரா உறுப்பினரா நமக்கு எதுக்கு, புனித்னு ஒரு பையன். அந்த இளைஞர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஆல்ரெடி அவருக்கு மேல நிறைய கேஸ் இருக்கான். பக்ரீத் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நிகழ்வில் அந்த கொண்டாட்டத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்கள்கிட்ட போய் அவங்க பையில மாட்டுக்கறி வச்சிருக்காங்களான்னு சோதனை நடத்தி அவர்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். செய்தியில வந்திருக்கு. இவங்க கிட்ட எல்லாம் போனா நல்ல புத்தி வருமா? பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்யக்கூடியவர்களுக்கு ஆதரவாக கொடி பிடிச்சிட்டு போறியே, உங்ககிட்ட வந்தா எங்க பிள்ளைக்கு நல்ல புத்தி வருமா? ஏன்பா அதெல்லாம் விடுப்பா, இப்ப ரீசெண்டா மணிப்பூர் அப்படி பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருக்கிறப்ப அந்த பக்கமே போய் நீங்க யாருமே பார்க்கலையே. பிஜேபியில இருக்கவங்க அங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு எதிராகவே ட்வீட் போட்டுட்டு இருந்தீங்களே, உன்கிட்ட வந்தா என் பிள்ளைக்கு நல்ல புத்தி வருமா? ஐயோ சாமி, என் பிள்ளை எந்த கட்சிக்குனாலும் போட்டு இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் இவங்க கூட கூட்டணி வைக்கிற எவன் கூடயும் போயிட வேண்டாம் அப்படிதானே வேண்டுவாங்க. அப்ப இந்துக்களுக்கே நீங்க ஒன்றும் செய்யல அப்படின்றப்ப அந்த இந்துக்கள் உங்க பக்கம் எப்படி நிப்பாங்கன்னு நம்புறீங்க? இதை கேட்பாங்களா?